என் பேர் கந்தசாமி. சத்யா காலனியில் நான் குடியிருந்து வருகிறேன். நான் மாநில முதல்நிலை ஒப்பந்ததாரர். இப்போ சமீப காலத்தில் வந்து நான் இங்கே மாநகராட்சியில் 2 பேக்கேஜ் எடுத்து ஒரு பேக்கேஜ் முடிக்கப்பட்டது, இன்னும் ஃபைனல் பில்லு வரல. இன்னொரு பேக்கேஜ் வந்து பைப் லைன் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துருக்காங்க, டிலே இருக்குது. இது இப்போ வந்து 28 பேக்கேஜ் 36 கோடி பக்கமாக விட்டுருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து டெண்டருக்கு கண்டஸ்ட் பண்ண வரும்போது சி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. சி சர்டிஃபிகேட் இது வரைக்கும் வந்து எந்த ஆட்சியிலையும் சரிதான் எப்போவுமே இல்லாத ஒன்று. அந்த சி சர்டிஃபிகேட் கொடுக்குறது எதுக்கு அப்படின்னாக்கா, அந்த சி சர்டிஃபிகேட்டுக்கு வந்து கொடுக்குறவங்களுக்கு தான் வேலை. அப்போ அந்த சி சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு முன்னாடி அவங்க வச்சிருக்க 18 to 20% கமிஷனை கொண்டு வந்து கொடுத்தா மட்டுமே சி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இது சம்மந்தமாக வந்து நான் ரிசீவ் சபாலும் அனுப்பி விட்டுட்டு நான் வந்து சிஏவும் சந்திச்சு கமிஷனரையும் சந்தித்தேன். சம்மந்தப்பட்ட அதிகாரிகளை சந்திச்சு கேட்கும் பொழுது இந்த இன்னைக்கு பண்ணித்தரேன் நாளைக்கு பண்ணித்தரேன்னு திங்கக்கிழமையிலேருந்து என்னைய அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஃபைனலாக அலாவுதீன் முகமது சபித்துல்லாக்கிட்ட கேட்டேன். சி கிட்ட. சி என்ன செஞ்சாரு, அலாவுதீனை சொன்னார். அவர்கிட்ட ஒரு 4 ட்ரிப்பு 5 ட்ரிப்பு போய் ஓயாமல் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, மேயருக்கு அங்கே வந்து செட்டில்மெண்ட் நீங்கள் பண்ண வேண்டியதை பண்ணால் மட்டும்தான் நாங்கள் இங்கே சி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், நீங்கள் சும்மா அலையாதீங்க, அதனால வந்து நீங்கள் சி சர்டிஃபிகேட் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து இங்கே உங்களுக்கு அங்கே செட்டில்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்லிட்டாரு. இது சம்மந்தமாக வந்து நான் கமிஷனர்கிட்டையும் சார் இந்த மாதிரி இருக்குது, இது சாதாரண இது கிடையாது, ஒரு கான்ட்ராக்டர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா முதல்ல செட்டில்மெண்ட் கொடுத்து எப்படி வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. அதனால இது இந்த மாதிரி கொடுத்து பார்க்கும்போது எந்த ரோடும் குவாலிட்டி இருக்காது. அதே மாதிரி நான் இது சம்மந்தமாக எனக்கு சி சர்டிஃபிகேட் கொடுத்து ஒழுங்காக வந்து எனக்கு கான்ட்ராக்டில் சரியாக இது பண்ணிக்கல அப்படின்னாக்கா நான் இது நீதிமன்றம் செல்வேன். நீதிமன்றம் சென்றது போக மொத்த மாநகராட்சியிலையும் குழு போட்டு ஆய்வு பண்ணா நான் வந்து நீதிமன்றம் சென்று நீதிமன்றம் மூலியமாக நான் தீர்வு காண தயாராக உள்ளேன்.
இல்லை, எவ்வளோ பர்சன்ட் கமிஷன் எதிர்பார்க்குறாங்க, எவ்வளோ அமௌண்ட் தர வேண்டியது கேட்குறாங்க?
ஒரு கோடிக்கு வந்து 15 லட்சம், 15 லட்சம் டு 18 லட்சம் ரூபா.
யார் கேட்குறதுங்க இது?
இது சம்மந்தப்பட்ட அதிகாரத்தில் உள்ள மேயர் அவங்க சொல்றதை அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி நடைமுறைக்கு கொண்டுட்டு வர்றாங்க. அதனால இவங்க சொல்லாம இவங்க டோக்கன் கொடுக்காம சி சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ புதுசாக இதை கொண்டு வந்திருக்காங்க. இது சம்பந்தமா வந்து பல்வேறு கான்ட்ராக்டர் நீதிமன்றத்துக்கு சென்று உள்ளார்கள்.
நீங்கள் எவ்வளோ மதிப்பில் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கீங்க? இப்போ உங்ககிட்ட எவ்வளோ கேட்டுட்டு
இப்போ வந்து நான் ஏற்கனவே எடுத்த கான்ட்ராக்டர் அது எடுத்ததுல வந்து ஒரு பேக்கேஜ் முடிச்சாச்சு, ஒரு பேக்கேஜ் இது இருக்கு. அதுலயே எனக்கு பெண்டிங் பணம் இன்னும் வர வேண்டி இருக்கு, ஃபைனல் பில்லு.
அதை தர்றதுக்கு இப்போ கமிஷன் சார்.
அது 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 தர்றதுக்கு அது அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ வர்ற டெண்டர் 28 பேக்கேஜ் வச்சிருக்காங்கல்ல, இந்த டெண்டரில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்கிறேன். கலந்துக்கிறதுக்கு சி சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி அது கிடையாது.
ஆல்ரெடி மாநகராட்சியில் டெண்டர் எடுத்திருக்கீங்க.
ஏன் ஏற்கனவே ஆல்ரெடி மாநகராட்சியில் டெண்டர் எடுத்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, வேலை பார்த்துருக்கிறேன். இப்போ புதுசாக ஒரு ரூலை கொண்டுட்டு வந்து சி சர்டிஃபிகேட் வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த நடைமுறை வந்து முற்றிலும் வந்து கரப்ஷனுக்கு உட்பட்டு இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலைகளை இது பண்ணி இப்போ எலெக்ஷன் வர்றதுனால இவங்க வந்து இருக்கிறவங்களை பிடுங்கி சாப்பிட நினைக்கிறாங்க. இது வந்து ஏற்றுக்கிற முடியாதது. இது சம்மந்தமாக நான் நீதிமன்றத்தை சொல்வேன், செய்வேன், போவேன், இது கமிஷன் போடுவேன். மாநகராட்சி என்னென்ன நடந்திருக்குங்கிறதையும் ஊழலை நான் நிரூபித்து காட்டுவேன்.